டிவி கேமரா வைங்க. ஏன்னா இன்னைக்கு பல இடத்துக்கு பல இடங்கள்ல தவறுகள் நடந்துட்டு இருக்கு. வெட்டு குத்து நடக்குது, திருட்டுத்தனம் நடக்குது, செயின் பருப்பு நடக்குது. ஸோ இதையெல்லாம் கண்டுபிடிப்பதற்கு ஒரு உகந்த இடமாக இருக்கிறதா சிசிடிவி கேமரா. அதனால் காவல்துறை நண்பர்களே, தயவு செய்து நீங்கள் பல இடங்களில் சிசிடிவி கேமராவை பொருத்துங்க. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி Armstrong அண்ணன் அவர்கள் நம்மளிடம் இல்லை. அவர் மறந்து இருந்தாலும் அவர் வந்து விதைத்துட்டு தான் போயிருக்காரு. அந்த ஆலமரம் கண்டிப்பாக மக்களுக்கு உதவும் வகையில் தான் இருக்கும். இந்த தம்பி நீங்கள் விட்டு போன பாதைகளை இவன் பா தொடருவான், நான் தொடருவேன், இந்த தம்பி தொடருவான், இந்த தம்பி தொடருவான். உங்கள் பேர் Armstrong. ஆமாம், Armstrong அப்படின்னால உங்களுக்கு பேர் தான் ஞாபகம் வரும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் Armstrong அப்படின்னால I am strong, I am strong அப்படின்ற ஒரு ஞாபகம் தான் வரும். இந்த நேரத்தில் ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். இன்னைக்கு தலித் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனாக்கா முன்னாடி வந்து நிற்கிறது நீங்க தான். தலித் மக்களோட முதுகெலும்பா இருந்தது நீங்க தான். அது மட்டும் இல்லை, இந்த தம்பி பிஏபிஎல் படிக்கிறதுக்கு அண்ணா நான் வந்து ஒரு வழக்கறிஞர் ஆகணும், எனக்கு வந்து பண வசதி இல்லை அப்படின்னு சொல்லி வந்து நின்னாக்கா உடனே தம்பி நீ படிடா, அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்டா அப்படின்னு உதவும் குணம் உள்ளவர் தான் இந்த Armstrong அவர்கள். ஜெய் பீம். நான் கடைசியாக அவரை சந்தித்தது அவரோட மகள் பிறந்த நாள் விழாவுக்கு என்னை கூப்பிட்டுருந்தாரு. நான் அன்னைக்கு போயிருந்தேன். அவ்வளவு ஏன், இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட எனக்கு ஃபோன் பண்ணி கிண்டல் பண்ணி பேசினார். என்ன கூலு cool suresh கட்சின்னு ஆரம்பிச்சிருக்க, என்னப்பா நீலாம் பெரிய ஆளுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் சொன்னேன், அண்ணா அப்படிலாம் இல்லைண்ணா, நீங்கள் தான் பெரிய ஆள், என்றைக்குமே உங்களோட தம்பிங்க நாங்கள், நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறீங்க, அதில் ஒரு கடுகளவு விஷயமாச்சும் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. என்னோடய வீடியோ எதனா பார்த்தாக்கா உடனே ஃபோன் பண்ணுவார். டே கூலு என்னப்பா வேஷம்லாம் போட்டு பயங்கரமாக கலக்கிட்டு வர அப்படின்னு சொல்லி சொல்லுவார். எனக்கு ஒரு மன வருத்தம் அவர் இல்லை. ஏன்னா எனக்கு வந்து ஒரு முழு சப்போர்ட்டாக இருந்தவர். என் வீட்டு ஃபங்க்ஷன்னு சொல்லி கூப்பிட்டாக்க உடனே வந்து நிற்பவர். அப்படிப்பட்ட ஒரு மனிதன் இன்னைக்கு இல்லாதது மிகப்பெரிய மன வருத்தம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், அண்ணன் Armstrong வீர வணக்கம், அண்ணன் Armstrong வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், எங்கள் ரத்தத்துக்கே வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், எங்கள் நரம்புகளுக்கே வீர வணக்கம்.
அண்ணன் Armstrong வீர வணக்கம், அண்ணன் Armstrong வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எங்க ரத்தத்துக்கே வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எங்க நண்பர்களுக்கே வீர வணக்கம்.
Armstrong சார், நீங்க இல்லாதது எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மனக்குறை. கண்டிப்பாக நீங்க மறைந்தாலும் அந்த வானிலிருந்து அந்த மேகமாகவோ அந்த மழையாகவோ காற்றாகவோ நிழலாகவோ கண்டிப்பாக நீங்க வந்து மக்களுக்கு உதவி செய்துட்டு தான் இருப்பீங்க. நீங்கள் விட்டு சென்ற பாதையை உங்கள் தம்பிகள் ஆகிய நாங்க தொடர்ந்து அதை செய்துட்டே தான் இருப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், அண்ணன் Armstrong வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
இதனுடைய சார் ஐயா கொஞ்சம் தள்ளி சொல்லுங்க.
ரைட்.
அருண்குமார் நில்லுங்க வாங்க.
எங்க நீங்களும் இந்த வரைக்கும் தலைவர்.
அருண் எங்க? வா அருண், வா அருண். வா, நான் பின்னாடி போகிறோம், நீ முன்னாடி வா.
பரவாயில்ல பரவாயில்ல, நில்லுங்க தலைவர்.
இல்லை இல்லை, நான் பின்னாடி போகிறேன், பாரு.
ஐயா இருக்கிறேங்க.
சக்தியை முன்னாடி வர சொல்லுங்க. அருண்குமார் எங்க?
ஐயா
அம்மாங்க வாங்க.
கொஞ்சம் வைங்க.
ரைட். தமிழகத்தினுடைய பிஎஸ்பி தேசிய கட்சியினுடைய தமிழக தலைவர் திரு Armstrong அவர்கள் நேற்றைய தினம் படுகொலை செய்யப்பட்டிருப்பது தமிழகத்திலே மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர் வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறார் என்பது ஏற்க முடியாத செய்தி. தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு தொடர்ந்து சில மாதங்களாகவே சீர்குலைந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இந்த நிகழ்வு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. ஏற்கனவே திருட்டு, கொள்ளை, செயின் பறிப்பு, டாஸ்மாக், விஷச்சாராயம், கள்ளச்சாராயம், போதைப்பொருள் என்று ஒருபுறம் லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளத்திற்கு எடுத்துக்காட்டாக இருக்கும்போது, இன்றைக்கு ஒரு கும்பல் ஒரு தேசிய தலைவரை வெட்டி கொல்லக்கூடிய தைரியம் தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கின்றது என்றால் மிகப்பெரிய தலைகுனியாகவே தமிழகத்திற்கு இருக்கிறது. தமிழக அரசு இது போன்ற செயல்களை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். இதுபோன்ற நிகழ்வுகள் இனிமேல் எங்கும் யாருக்கும் நடக்காத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டியது காவல்துறை அரசனுடைய கடமையாக இருக்கிறது. அந்த கடமையை அவர்கள் சரிவரச் செய்யவில்லை என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு எடுத்துக்காட்டு. இறந்த தலைவருடைய தன்னுடைய கட்சியினுடைய உயர்பணிக்கு அந்த கட்சியினுடைய அகில இந்திய தலைவரே நேரடியாக வந்து மரியாதை செலுத்தியிருக்கிறார்கள். ஏன், எப்படி, எதற்காக நடந்தது, யார் உண்மை குற்றவாளிகள் என்பது ஒரு காலக்கெடுவுக்குள் வெளிவர வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய எண்ணமாக இருக்கிறது. மேலும் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு அகில இந்திய அளவிலே ஆளுங்கட்சி, எதிர்கட்சி என்று பல கட்சிகள் இந்த சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவித்து உண்மை நிலை வெளிவர வேண்டும், சட்டம் ஒழுங்கு தமிழகத்திலே பாதுகாக்கப்பட வேண்டும் என்று கூறியிருப்பதை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன். இறந்த பிஎஸ்பி தமிழகத்தினுடைய தலைவர் Armstrong அவர்களது குடும்பத்தாருக்கும் கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்குறாங்க சார்.